Amala Shaji நம்பி நான் பணம் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இந்த செய்தி தான் இப்ப சோஷியல் மீடியால ரொம்பவே பரவலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். Amala Shaji அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பர்சன். இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அந்த கால ஹீரோயினில இருந்து இந்த கால ஹீரோயினி வரைக்கும் எல்லாரும் மாதிரி வேடம் போட்டு reels பண்றதா இவங்களோட பொழப்பேன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட நாலு மில்லியனுக்கு அதிகமான ஃபாலோவர்ஸை இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு வச்சிட்டு இருக்க ஒரு பர்சன்னா அது இவங்க மட்டும் தான். இப்படி இருக்க நிலையில இவங்களுக்கு நிறைய மூவி வாய்ப்பும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சம்பளம் கேட்டுட்டு இருக்காங்க Amala Shaji அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்கள் வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் அடுக்கடுக்கா வச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில Amala Shaji நம்பி பணத்தை ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஐடில வேலை பார்க்குற ஒரு இளைஞர் இப்ப யூடியூப்ல ஒரு video வெளியிட்டு இருக்காரு. இத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. Amala Shaji தன்னோட வீட்டுல ஒரு ப்ரொமோஷன் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட தோழியான அனன்யா ஃபெராக்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு ட்ரேடிங் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஆயிரம் ரூபாய் கட்டினாலே போதும், பத்து மடங்கு லாபம் கிடைக்கும். நானும் இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு நிறைய பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அனன்யா ஃபெராக்ஸ் அப்படிங்கிறவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு டைரக்டாவே டெக்ஸ்ட் பண்ணி இதோட டீடைல் எல்லாம் கேட்டு எல்லாருமே ஜாயின் பண்ணிருக்காங்க. இதுல பணத்தை ஏமாந்த அந்த இளைஞர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காரு, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பொய்க்கு மேல பொய் சொல்லி நிறைய காசு வாங்கியிருந்திருக்கு. இதை பத்தி விசாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு போன் நம்பரை ஸ்விட்ச் ஆஃபும் பண்ணிடுச்சு. சரி, இதை குறித்து Amala Shaji கிட்டையாவது மெசேஜ் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. ஃபைனலா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இது தொடர்பா நிறைய நிலையில Amala Shajiக்கு போலீசார் விசாரணை நடத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்பதான் ஒரு உண்மை வெளிப்பட்டிருக்கு. Amala Shajiயும் ஏமாத்திட்டு அந்த கும்பல் பணத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் மேற்கொண்ட விசாரணையில அனன்யா ஃபெராக்ஸ் அப்படிங்கிற ஒரு மோசடி கும்பல் நூதன முறையில பண மோசடி ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்னதான் insta ஃபெமிலியரா ஒரு பர்சன் இருந்தாலுமே அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள இறங்கவே கூடாது. பட் எதையுமே விசாரிக்காம இறங்குனது நம்ம தப்பு தான். சோ தயவு செஞ்சு இந்த தப்பு உங்க மேல இருக்கு அப்படின்னு உணர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.